தமிழ் பயிற்சி பாகம் ஆறு. படங்களுக்கு பொருந்தும் உயிர் எழுத்துக்களை இனங்காண்போம். முதலில் வரும் உயிரெழுத்து சொல் என்ன?
அ
அரசி. முதலில் வரும் உயிரெழுத்து சொல் என்ன?
ஆ
ஆப்பம். முதலில் வரும் உயிரெழுத்து சொல் என்ன?
இ
இல்லம். முதலில் வரும் உயிரெழுத்து சொல் என்ன?
ஈ
ஈகை. முதலில் வரும் உயிரெழுத்து சொல் என்ன?
உ
உயரம். முதலில் வரும் உயிரெழுத்து சொல் என்ன?
ஊ
ஊற்று. முதலில் வரும் உயிரெழுத்து சொல் என்ன?
ஏ
எரிசக்தி. முதலில் வரும் உயிரெழுத்து சொல் என்ன?
ஏ
ஏடு. முதலில் வரும் உயிரெழுத்து சொல் என்ன?
ஐ
ஐந்து. முதலில் வரும் உயிரெழுத்து சொல் என்ன?
ஒ
ஒளி. முதலில் வரும் உயிரெழுத்து சொல் என்ன?
ஓ
ஓணான். முதலில் வரும் உயிரெழுத்து சொல் என்ன?
ஔ.
ஔவையார். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க.